சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் செய்து அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்த ஊடகங்களுக்கெல்லாம் நாம் யூகங்களுக்கெல்லாம் நாம் யூகமாக பதில் சொல்ல முடியாது. யூகமான கேள்விகளை கேட்பதை ஊடகம் வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. தமிழகம் எங்கும் உள்ள ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆகிய ஆகிய சமூகங்களை சார்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் செய்து அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சமத்துவமே இலக்கு, சமூக நீதியே வழி என்கிற அடிப்படையில் இந்த ஆட்சி நிர்வாகத்தை செம்மையுற நடத்தி செல்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம். இந்த அறிவிப்பை வரவேற்கிறோம். B C hostel, S C hostel, S T hostel என்றெல்லாம் அழைக்கப்பட்ட நிலை மாறி social justice hostel என்று அழைக்கும் வகையில் அனைத்து விளிம்பு நிலை மக்களுக்குமான மாணவர்கள் விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் சூட்டியிருக்கிற இந்த நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்கிறது, பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. ஆனால் அந்த கருத்து அவர்களை காயப்படுத்தியது என்று அறிய வந்தேன். காயப்படுத்தியதற்காக வருந்துகிறேன் என்று ஏற்கனவே விளக்கமளித்திருக்கிறேன்.
சார், திமுக அதிமுக தேர்தலுக்கான பணிகளை தொடங்கியிருக்காங்க. விசிக தேர்தலுக்கான பணிகளை தொடங்கியிருக்கா? எப்படி?
தேர்தல் பணி என்பது எங்கள் களப்பணிகளுள் ஒன்று. அதுவே எங்கள் முதன்மையான பணி அல்ல. தேர்தல் நெருங்கி வருகிற சூழலில் அதனை நாங்கள் தீவிரப்படுத்துவோம். தற்போது கட்சியின் மறுசீரமைப்புக்கான பணிகளில் கவனம் செலுத்தி வருகிறோம். தொடர்ந்து யூகமான கேள்விகளை கேட்பதை ஊடகம் வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. இந்த ஊடகங்களுக்கெல்லாம் நாம் யூகங்களுக்கெல்லாம் நாம் யூகமாக பதில் சொல்ல முடியாது. பழைய ஓய்வூதிய திட்ட கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று முதல்வருடைய கவனத்திற்கு அவ்வப்போது சுட்டி காட்டியிருக்கிறோம். தேர்தலுக்கு முன்னதாக அதை நிறைவேற்றுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சார், தவெகவோட விசிக கூட்டணி பற்றி பேச்சு வரதா ஒரு பேச்சு அடிபடுது. எப்படி சார்?
அது யார் சொன்னாங்களோ அவங்கள்ட்ட கேளுங்க.